அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, 6/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. படைப்பாளன் இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மதத்தவர்களும் அதை குறிப்பிடுவதற்கு என்று சில வார்த்தைகளை நடைமுறையில் வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்து சகோதரர்களை எடுத்துக்கொண்டால் இறைவன், கடவுள், பிரம்மர், தெய்வம் இப்படியெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கர்த்தர், காடு இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம்ல. இப்போ அந்த வரிசையில் தான் வந்து முஸ்லீம்களாகிய நாம அல்லாஹ் என்ற அரபு வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் என்னன்னா, இப்போ மற்றவர்கள் அந்த படைப்பாளனுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கும் முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த அல்லாஹ் என்ற பதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்கும் மொழி ரீதியாக சில தனி சிறப்புகள் இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ள சிறப்பை நான் சொல்றேன். உதாரணமாக இப்போ இந்தியாவில் வந்து கடவுளை குறிப்பிடுவதற்குன்னு சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கல்ல, இதை வந்து இந்தியா அல்லாத வேற பல நாடுகளுக்கு சென்று இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து அது என்னன்னு கேட்பாங்க. என்ன என்னமோ ஒன்று சொல்கிறீங்களா, அது யார் பேருன்னு கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு மொழியினர்களும் எந்த பகுதியிலே வாழ்கிறார்களோ அந்த பகுதியை ஒட்டி தான் அந்த வார்த்தையை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா வழக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. இங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அங்குள்ளவங்களுக்கு தெரியாது, அங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இங்குள்ளவங்களுக்கு தெரியாது. தெரியாதுன்னா அந்த தாய்மொழியை அடிப்படையாக வச்சிருப்பாங்கல்ல. இப்போ ஆங்கிலனுக்கு இதை தெரியாது, அதே மாதிரி வேற மொழி பேசுகிறாங்கல்ல அவங்களுக்கு இது தெரியாது. அது என்னன்னு கேட்டு தான் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ அல்லாஹ் என்ற இந்த அரபு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி இல்லை. அல்லாஹ் என்பது உலகத்தில் வந்து எல்லா முஸ்லீம்களும் இதைத்தான் பயன்படுத்துவாங்க, எல்லாத்துக்குமே அது தெரியாது. இந்த அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, எந்த மொழி பேசக்கூடிய முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் பிறந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னதான், அல்லாஹ் என்ற வார்த்தை தான். இது முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இந்த வார்த்தை வந்து ஒரு வல்லமைக்கு தான் அவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை விளங்கி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கடவுளுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளுக்கு வந்து நேரடியான பொருள்கள் இருக்கும். உதாரணமாக வந்து இப்போ சாமின்னு சொல்றாங்களே நம்ம இந்து சகோதரர்கள், அதுக்கு என்ன அர்த்தம்னா உடைமைக்கு சொந்தக்காரன்னு அர்த்தம். அந்த சாமி எதை படைச்சாரோ அதற்கு அவர் தான் சொந்தக்காரர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த சாமிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சாமி. அதை வந்து வட மாநிலத்தில் போனீங்கன்னா சுவாமின்னு சொல்லுவாங்க, இங்கே சாமின்னு சொல்லுவாங்க, அவங்க சுவாமின்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் ஒரு பொருள் இருக்குது, விளங்குதுங்களா? அதே மாதிரி இப்போ பிரம்மன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்கல்ல, பிரம்மன் அப்படின்னு சொன்னால் படைக்கக்கூடிய நபருக்கு சொல்கிறது. அப்போ எல்லா வார்த்தைக்கும் ஒரு பொருள் இருக்கிறது, இதுதான் இதனுடைய பொருள் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க வந்து விளங்கி வச்சிருக்கிறாங்க, பதியப்பட்டும் இருக்கிறது.
இப்போ அந்த மாதிரி இந்த அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் தேடி தேடி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் என்ற அந்த அரபு மொழி வார்த்தைக்கு வந்து நேரடியான அர்த்தமெல்லாம் இல்லை. நேரடியான அர்த்தத்தை நான் சொல்றேன். அப்படியும் சில வார்த்தைகளை நம்ம நடைமுறையில் பயன்படுத்திக்கிட்டு இருப்போம், நேரடியான அர்த்தம் இல்லை, ஆனால் அதை நம்ம சொல்லும்போது புரிஞ்சுக்குவோம். உதாரணமாக உடல், மனித உடல் நம்ம சொல்றோம்ல, மனித உடல்னா என்னது? உடலுக்குன்னு ஒரு அர்த்தம் இல்லை. ஆனால் உடல் அப்படின்னு சொன்னா எதெல்லாம் அதை உட்கொள்ளும் அப்படின்னா, இந்த கையும் உடல்ல அடங்கிரும், கண்ணமும் அடங்கிரும், தலையும் அடங்கிரும். ஒரு மனிதனுடைய முழுமையான உடல் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் சேர்த்தி சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் உடல் என்பது. அது வெளியில் இருக்கக்கூடியது, அதே மாதிரி மனிதனுடைய உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே உடல் தானே. அப்ப இந்த எல்லா கலவைகளுக்கும் சேர்த்தி சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் உடல் அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் அல்லாங்கிறது. அல்லாங்கிறது வந்து எதை குறிப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுக்குன்னு வந்து பல அம்சங்கள் இருக்கிறது. இப்போ உதாரணமா இப்போ பிரம்மன் படைப்பாளன்னு அவங்க சொல்றோம்ல, அதே மாதிரி இறைவனுக்கு வந்து அழிப்பாளன் என்ற தன்மையும் இருக்கிறது. இறைவன் வந்து கருணையாளன், இறைவன் வந்து ஆட்சியாளன், சர்வ வல்லமையுடையவன், இறைவன் நிதானமுடையவன், இறைவன் பழிவாங்கக்கூடியவன், இறைவன் தண்டிக்கக்கூடியவன், இறைவன் மழை வழங்கக்கூடியவன், இறைவன் குழந்தை தரக்கூடியவன், அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா. அப்ப இது எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் என்னது? அல்லாஹ் என்பது. உதாரணமா இப்ப அல்லாஹ் வந்து ஹாலிக் அப்படிங்கிற வார்த்தையிலையும் குரான் சொல்லுகிறது. அரபுல வந்து ஹாலிக்னு சொல்லுவாங்க. ஹாலிக்னா என்னது? படைப்பாளன். இப்ப பிரம்மன் நீங்க சொல்றீங்கல்ல, அதுதான் அரபுல வந்து ஹாலிக்குங்கிறது. அப்ப அந்த படைப்பாளன் என்ற அர்த்தம் மட்டும்தான் அதுல இருக்குது. ஆனா படைக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் கடவுளுக்கு இருக்கா? இல்லை, எல்லா தன்மைகளும் அந்த கடவுளுக்கு இருக்கிறது. எந்த விதமான பலவீனமும் கடவுளுக்கு இல்லை. இப்படி பலவிதமான குணாதிசயங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இந்த எல்லா குணாதிசயமும் ஒன்றிணைந்த ஒரு சர்வ வல்லமைக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ் என்பது. இப்ப இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை முஸ்லீம்கள் தேர்வு செஞ்சாங்களான்னா முஸ்லீம்கள் தேர்வு செய்யலை. இப்ப இன்றைக்கு நம்ம இங்க நடைமுறையில பயன்படுத்துறோம்ல, இப்ப சாமின்னு சொல்றோம்ல, அது வந்து தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அது. அப்ப அந்த தமிழர்கள் தான் அதை உருவாக்கி இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த அல்லாஹ் என்ற சொல் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது முஸ்லீம்கள் உருவாக்கினார்களா என்றால் முஸ்லீம்கள் உருவாக்கல. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பார்வையில இறைவனே அந்த பெயரை வந்து தனக்கு வைத்துக் கொண்டதாக திருமறை குரான்லேயே இறைவன் என்ன செய்யறான், அதை சொல்லியும் காட்டுறான். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாவுக்கு பலவிதமான தன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி திருமறை குரான்லேயே என்ன செய்யப்பட்டிருக்கு, இது சொல்லப்பட்டிருக்கிறது. 7வது அத்தியாயத்தினுடைய 180வது வசனம், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுசனா, அல்லாவுக்கு, அதான் அல்லாங்கிற வார்த்தையை குரான் சொல்லி இந்த அல்லாவுக்கு பல தன்மைகள் இருக்கிறது. அப்ப இந்த எல்லா தன்மைகளும் சேர்ந்துதான் அந்த அல்லாங்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லி குரானை என்ன செஞ்சிருது, அதற்கு விளக்கம் சொல்லி விடுகிறது. இது சம்பந்தமாக நிறைய வசனங்கள் குரான்ல இருக்குது. இருந்தாலும் இது ஒண்ணு வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு போதுமானது. அதே மாதிரி இறைவன் வந்து திருமறை குரான்ல சொல்லக்கூடிய நேரத்துல அவனுக்கு வந்து நிறைய பெயர்கள் நிறைய தன்மைகளை சொல்ற மாதிரியே இறைவன் என்ன செய்யறான்னு கேட்டா ஹுவல்லா, அந்த அல்லாஹ் இருக்கிறான்ல, அது அல்லாஹ் முஸ்லிம்கள் பயன்படுத்துறாங்கல்ல, அந்த அல்லாங்கிற வார்த்தையை சொல்லிட்டு அல்லானா என்னன்னா அல் ஹாலிக், படைக்கக்கூடியவன். அல்லானா யாருன்னு கேட்டா படைக்கக்கூடிய அந்த வல்லமைக்கு சொல்லப்படக்கூடியது. அல் ஹாலிக் படைக்கக்கூடியவன். அந்த அல்லாஹ் யாருன்னு கேட்டா அல் பாரி, ஒழுங்காக படைக்கக்கூடியவன். படைக்கிறதுலையும் பல விஷயங்கள் இருக்கு. இப்போ மனுஷன் கண்டுபிடிக்கிறான்ல, கண்டுபிடிப்புங்கிறது வேற, படைப்புங்கிறது வேற. நான் உண்மைக்கு தான் சொல்றேன். இப்போ மனிதன் ஒன்றை கண்டுபிடித்தான் என்று சொன்னால் அதுல வந்து ஏதாவது ஒரு குறை அதுல இருக்கும். அப்படி குறை இருக்கிறனால தான் காலகாலத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த அறிவியல் முன்னேற்றத்தை நீங்க பாக்குறீங்கல்ல. இப்ப சைக்கிளை கண்டுபிடிச்சான், கண்டுபிடிக்கும் போது அவன் பெரிய அதிசயமாக நினைச்சிட்டு தானே கண்டுபிடிச்சான், இதே போதுமானது அப்படின்னு சொல்லி சைக்கிளை கண்டுபிடிச்சான். அதே தான் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ வீலரை கண்டுபிடிச்சான், காரை கண்டுபிடிச்சான். இப்படி வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி மாடல் மாடலாக வருது பார்த்தீங்களா. காரணம் என்னன்னா படைக்கிற அதை கண்டுபிடிக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு அது சிறந்ததாக தெரியுது. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழியும் பொழுது இதை விட இது நல்லா இருக்கு, இதை விட இது நல்லா இருக்கு அப்படின்னு வருது பார்த்தீங்களா. இதான் மனிதனுடைய தயாரிப்பில் இருக்கக்கூடிய அம்சம். ஆனால் இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் படைக்கக்கூடிய நேரத்திலேயே ஒழுங்கா படைச்சிருவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல வந்து குறைய நம்மளுக்கு காண முடியாது. இப்போ உதாரணமா இப்போ ரெண்டு கண் இருக்குல்ல, எனக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு கண் இருக்குல்ல. இப்போ யாராவது எனக்கு மூணு கண் இருந்தா நல்லா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்களா? ஒரு கண்ணு அதிகமா இருந்தாலும் விரும்ப மாட்டீங்க, அது குறையா பார்ப்பீங்க. ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு கம்மியா இருந்தாலும் என்ன செய்வான், என்னடா வித்தியாசமா இருக்கான்னு பார்ப்போம். அப்ப இதான் வந்து ஒழுங்காக படைக்கக்கூடியவன். இறைவன் படைக்கக்கூடிய தன்மையும் பெற்றிருக்கிறான். அல் பாரியு, ஒழுங்காகவும் என்ன செஞ்சிருக்கிறான், அவன் படைச்சிருக்கிறான். அதாவது அதுல நம்மளுக்கு குறை காண முடியாது. அதே மாதிரி வந்து இறைவன் படைச்சதுல இது இந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், இது இந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்குன்னு ஏதாவது நம்ம சொல்ல முடியுமா? மூக்கு இங்க இருக்குது, அது இந்த இடத்துல இருந்தா நல்லா இருந்திருக்கும், வாய் இங்க இருந்தா நல்லா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சேஞ்சுக்கு இடமே இல்லை. விளங்குதுங்களா? அப்ப இதெல்லாம் வந்து கடவுளுடைய தன்மை, படைப்பாளனுடைய தன்மை. அதைத்தான் இறைவன் என்ன செய்யறான்னா இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்ப இறைவன்னா அவன் வந்து படைப்பாளன், அவன் ஒழுங்காக என்ன செய்யக்கூடியவன், படைக்கக்கூடியவன். அதே மாதிரி அல் முசவ்விரு, உருவம் தரக்கூடியவன். இப்ப எனக்கு ஒரு உருவம் இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு உருவம் இருக்குல்ல, பறவைக்கு ஒரு உருவம் இருக்குல்ல, பறவைகள்லேயே பல வகைகள் இருக்குல்ல. எவ்வளவு அற்புதமா படைச்சிருக்கான். அதனுடைய நிறங்கள், அதனுடைய குரல்கள், அதனுடைய பார்வைகள், அதாவது ஒரு அதான் வல்லமை உள்ளவங்கிறது. அப்ப இது எல்லாத்துக்குமே சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் என்னது, அல்லாஹ் என்பது.
இதை முஸ்லீம்கள் நிறைய பேர் இதை விளக்கமாக அறிந்து கொள்ளலை, மேலோட்டமாக அறிஞ்சு வச்சிருக்கிறாங்களே தவிர முஸ்லீம்களுக்கு என்ன செய்யலை, இது சம்பந்தமான அந்த விளக்கங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியல. அதுக்காக வேண்டி நம்ம இந்த விளக்கையும் சொல்கிறோம். அதுபோக இப்போ ஏனைய வார்த்தைகள் இருக்குல்ல, படைப்பாளனுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், பிற மதத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அதை வந்து நம்ம ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிடலாம். ஆண் பாலில் ஜாயின் பண்ணிடலாம், அல்லது பெண் பாலில் ஜாயின் பண்ணிடலாம். ரெண்டுக்குமே இடம் தரும். உதாரணமாக தெய்வம்னு நீங்கள் சொல்கிறீங்களா, தெய்வம்னா ஆண் பால், தெய்வின்னு சொல்லுவாங்க, பெண் பால் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கடவுள்னு நம்ம சொல்கிறோம்ல, அது ஒருமை வார்த்தை கடவுளுங்கிறது. கடவுளர்கள் பன்மை வார்த்தை. ஒருமையை பன்மையாக்கலாம், ஆண் பாலை பெண் பாலாக்கலாம், பெண் பாலை ஆண் பாலாக்கலாம். இப்படிதான் உலகத்துல வந்து படைப்பாளனுக்கு பயன்படுத்தக்கூடிய, கடவுளுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் இருக்கிறது. ஆனா இந்த அல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது. அல்லாஹ் வந்து ரெட்ட வார்த்தையாக சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ற அந்த அரபு வார்த்தையை பன்மை வார்த்தையாக சொல்ல முடியுமான்னா பன்மை வார்த்தையாக சொல்ல, அது வந்து ஒருமை வார்த்தை, அவ்வளவுதான். படைத்தவன் ஒருவன் தானே, எல்லாத்தையும் படைத்தவன், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் பெற்றவன், எல்லாத்துக்கும் உரிமையான அந்த ஒருத்தன் தானே. அப்ப அந்த அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை எந்த அளவுக்கு அற்புதம் இருக்குதுன்னு கேட்டா, அது வந்து இது ஆணு பெண்ணு அப்படின்னு சொல்லி பிரிக்கிற மாதிரி இல்லை, விளங்குதுங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி அதை ரெட்டை வார்த்தையாக, மூணு வார்த்தையாக, பன்மை வார்த்தையாக எல்லாம் என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. அப்ப இது மாதிரியான அம்சங்கள் எல்லாம் இந்த அல்லாஹ் என்ற அரபு சொல்லுக்கு என்ன இருக்குது, இருக்கிறதுனால, மற்ற வார்த்தைகளை விட அது சிறந்து இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்றோம். ரெண்டாவது, இஸ்லாமும் அந்த படைத்தவனுக்கு வந்து அல்லாங்கிற வார்த்தையை நீங்க பெயராகவே பயன்படுத்துங்க அப்படின்னு இறைவனே சொன்ன காரணத்தினால தான் நம்ம என்ன செய்யறோம், அதை பயன்படுத்துறோம். இது சும்மா அந்த மொழிக்காக வேண்டி இந்த விளக்கத்தை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இது நீங்க சிந்திச்சாலும் விளங்கும். ஏன்னா அல்லாஹ் அல்லாங்கிறது நிறைய பேர் என்ன வழங்கி வச்சிருக்காங்க, அல்லாஹ்னா முஸ்லீமுடைய கடவுள்னு வழங்கி வச்சிருக்கிறாங்க, விளங்குதுங்களா? அப்ப இது முஸ்லீமுடைய கடவுள், இந்துவனுடைய கடவுள், இது வந்து பௌத்தனுடைய கடவுள்னால அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே கடவுள் தான், எல்லாத்தையும் படைச்ச ஒருத்தன் தான், அவனுக்கு நிகராக இணையாக எவனுமே இல்லை அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கடவுள் கொள்கை. இதை நீங்களும் கேட்டு அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த தகவலை எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.